Thaiveedu December இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தென்சீன கடலில் அமெரிக்க சீன மோதல். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். தென்சீன கடல் அண்மை காலமாக ஊடகங்களில் உரையாடப்படும் பேசுபொருள். பசிபிக் சமுத்திரத்தின் மேற்கு பகுதியில் தெற்கு சீனாவின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்தோ சீன குடாவிற்கு மேற்காகவும் இது உள்ளது. இந்தோ சீன பிரதேசத்தில் உள்ள நாடுகள் Vietnam, Cambodia, Laos, Myanmar, Thailand, மேற்கு மலேசியா ஆகியவையாகும். தென்சீன கடல் பகுதியில் அமைந்துள்ள நாடுகள் China, Philippines, Vietnam, Taiwan, Malaysia, Brunei ஆகிய நாடுகள் உள்ளன. இதன் வடபகுதியில் கிழக்கு சீன கடலில் ஜப்பான், வட மற்றும் தென்கொரியா உள்ளன. தென்சீன கடலில் பிலிப்பைன்ஸ் கடல், சூலுசி, சிங்கப்பூர் நீரிணை, ஜாவா கடல் ஆகியன உள்ளன. இப்பகுதியில் பல தீவு கூட்டங்களும் உள்ளன. Pratas Islands, Paracel Islands, the Spratly Islands, Macclesfield Bank, Scarborough Shoal ஆகியவை உள்ளன. தென்சீன கடலில் சீனாவின் தொடர்ச்சியான ஆதிக்கம் அப்பகுதியில் அமைந்துள்ள பல நாடுகளுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சீனா பல செயற்கை தீவுகளை உருவாக்கி சர்வதேச கடல் எல்லையினுள் மற்ற நாடுகள் வருவதை தடுப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அதே சமயம் இக்கடல் பகுதியில் அமைந்துள்ள பார்சல் தீவுகள் மீது சீனா, வியட்நாம், தாய்வான் ஆகிய நாடுகள் உரிமை கொண்டாடுகின்றன. இதற்கான பிரதான காரணம் கடல் பரப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அப்போதைய சீன பிரதமர் Zhou Enlai Spratly and Paracel சீனாவிற்குரியது என அறிவித்திருந்தார். ஸ்பிராட்லி தீவில் சுமார் நூறு பில்லியன் பரல்கள் ஹைட்ரோகார்பன் நிலத்தடியில் உள்ளன. அத்துடன் தென்சீன கடலில் எண்ணெய் படிவுகளும் இயற்கை வாயுவும் நிறைந்து காணப்படுகிறது. இக்கடல் பரப்பில் அமெரிக்கா நீண்டகாலமாக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இப்பொழுது சீனாவால் ஏற்பட்டுள்ள தீவுகளின் மீதான ஆக்கிரமிப்பு போட்டியினுள் வித்தியாசமாக அமெரிக்கா உள்நுழைகிறது. ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷன் என்ற பெயரில் இராணுவ கப்பல்களையும் விமானங்களையும் அனுப்புகிறது. அமெரிக்க அமைச்சர் ஆண்டனி ஜே பிளிங்கன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமெரிக்கா எப்பொழுதும் ஒரு இந்தோ பசிபிக் நாடாகவே இருக்கும் என்று கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரஷ்யாவுடனான கோல்ட் வார் முடிவடைந்த பின்னர் அமெரிக்கா சீனாவின் வளர்ச்சியை அவதானித்து வந்தது. சீனா அடுத்த வல்லரசாக மாறி வருகிறது என்பதனை அமெரிக்கா கணித்தது. அப்பொழுதில் இருந்தே அமெரிக்கா சீனாவிற்கு எதிராக காய்களை நகர்த்த தொடங்கியது. இதில் குறிப்பாக சீனா தென் சீன கடல் பகுதியில் ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது. தென் சீன கடலின் வடபகுதியில் இக்கடலுடன் இணைந்த கிழக்கு சீன கடல் பகுதியில் தான் ஜப்பான், தென் மற்றும் வடகொரியா உள்ளது. தென்கொரியாவும் ஜப்பானும் அமெரிக்காவின் நேச நாடுகள். வடகொரியா சீனாவுடன் நெருக்கமான நாடு. தனது நேச நாடுகளுடன் இணைந்து சீனாவிற்கு நெருக்கடியை கொடுக்க அமெரிக்கா தீர்மானித்தது. தென்சீன கடல் பகுதியில் உள்ள பிலிப்பைன்ஸ் அமெரிக்காவின் மிக நெருங்கிய நாடு. அமெரிக்கா அங்கு ஐந்து இராணுவ தளங்களை பிலிப்பைன்ஸ் இராணுவத்துடன் இணைந்து அமைத்துள்ளது. இவை குறிப்பாக தென்சீன கடல் பகுதியை அண்டியே உள்ளது. இக்கடல் பகுதியிலேயே தாய்வானும் உள்ளது.
இரண்டாம் உலகப் போரின் பின்னர் முதன் முதலாக இந்தோ பசிபிக் என்ற புவிசார் அரசியல் சொற்பதத்தை கூறி உரையாடியவர் ஹிலரி கிளின்டன் ஆவார். இவர் பராக் ஒபாமாவின் அமைச்சரவையில் வெளியுறவு அமைச்சராகவிருந்த பொழுது இரண்டாயிரத்தி பத்தில் ஹவாயில் நடைபெற்ற அரசியல் நிகழ்வு ஒன்றிலேயே இப்பதத்தை அறிமுகப்படுத்தி உரையாடினார். இவர் இவ்வுரையில் Quadrilateral Security Dialogue Indo Pacific நீர்த்தேக்கம் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியிருந்தார். நீர்த்தேக்கம் என்ற சொல்லாக்கம் சற்று குறைவானது, ஏனெனில் இரண்டு சமுத்திரங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் இந்திய கடற்படையுடன் இணைந்து அமெரிக்க கடற்படை ரோந்து நடவடிக்கையில் ஈடுபடும் எனவும் ஹிலரி கிளின்டன் கூறியிருந்தார். இவற்றுடன் குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் என்ற அமைப்பினை பற்றியும் அழுத்தமாக தெரிவித்திருந்தார். இவ்வமைப்பானது ஆஸ்திரேலியா, ஜப்பான், இந்தியா, அமெரிக்கா ஆகிய நாடுகளை கொண்டது. இவ்வமைப்பு இடையில் நிறுத்தப்பட்டு ஹிலரி கிளின்டன் உரையாடுவதற்கு சில மாதங்களின் முன்னரே மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது. இதே கால பகுதியில் ஒபாமாவால் பாவியோ டு ஏசியா ஆக்கப்பட்டது. இது ஆசியாவினை திட்டமிட்டு கட்டுப்படுத்தும் திட்டம். ஆனால் வெளிப்பார்வைக்கு ஆசிய நாடுகளுக்கு உதவி செய்வதாகவே இருக்கும். இதன் முக்கியத்துவத்தை ஒபாமாவின் பின்னர் ஆட்சிக்கு வந்த டொனால்ட் ட்ரம்ப் உணர்ந்தார். ஏற்கனவே யுஎஸ் பசிபிக் கமாண்ட் என்றிருந்ததை யுஎஸ் இந்தோ பசிபிக் கமாண்ட் என மாற்றினார். இது புதிய ஒரு நிழல் யுத்த ஆரம்பமாகும். ஒபாமாவின் நடவடிக்கைகள் சீனாவை குறிவைத்ததாகவே இருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாகவே தாக்குதலை ஆரம்பித்தார். சீனாவை சுற்றி ஒரு ஜெயண்ட் நோசினை அமைத்தது அமெரிக்கா. ட்ரம்பின் நிர்வாகம் சீனாவை ரஷ்யாவின் ஆதரவுடனான சீராய்வு செய்யப்பட்ட சக்தி என்று முத்திரை குத்தியது. அதேபோன்று ரஷ்யாவை தீங்கான நாடு என்றும் வடகொரியாவை முரட்டுத்தனமான நாடு எனவும் அமெரிக்கர்கள் கருதினார்கள். ட்ரம்ப் அரசின் நோக்கம் சீனாவின் பொருளாதார வளர்ச்சியை படிப்படியாக அழித்து அதன் இராணுவ வளர்ச்சியை கட்டுப்படுத்தி சீன கம்யூனிஸ்ட் கட்சியையும் அழித்து சீனாவில் ஒரு புதிய அரசை ஏற்படுத்துவதாகும். டொனால்ட் ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தில் இதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டது. சுங்கவரி விதிக்கப்பட்டது. ஆனால் பின்னர் ஆட்சிக்கு வந்த ஜோ பைடனின் அரசு சீனாவுடன் மென்மையாகவே உறவுகளை வைத்துள்ளது. ஹவாய் என்ற சீன ஃபைவ் ஜி நிறுவனத்தின் உயர் அதிகாரியான மெங் வாங்ஷு அமெரிக்க அரசு கேட்டதற்கு இணங்க கனடாவில் வைத்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கைது செய்யப்பட்டார். இந்த நடவடிக்கையும் சீனாவை மிரட்டுவதற்காகவே அமெரிக்காவினால் செய்யப்பட்டது. இதுவும் ட்ரம்பின் ஆட்சி காலத்திலேயே நடைபெற்றது. மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆட்சிக்கு வருகிறார். தேர்தல் பிரச்சாரங்களில் சீனாவிற்கு அதிகளவு சுங்கவரி விதிப்பேன் என கூறியுள்ளார். சீனாவிற்கு அமெரிக்கா எண்ணூறு பில்லியன் டாலர்கள் கடன் வழங்க வேண்டி உள்ளது என்பதனை டொனால்ட் ட்ரம்ப் மறந்துவிட்டார். சீனா ஒரு செகண்ட் சினோ ஜப்பான் வார் திட்டத்தை முன்வைக்கிறது. அதாவது தாய்வான், ஹாங்காங் அனைத்தும் சீனா என்ற நாட்டுக்குள் அடங்கும் என்பதாகும். ஹாங்காங்கில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு நவம்பர் மாதம் வழங்கப்பட்ட கடும் தண்டனை இதனை உறுதிப்படுத்துவதாகும். அமெரிக்கா இதனை எதிர்க்கிறது. தாய்வானை இராணுவ ரீதியாக அமெரிக்கா பலப்படுத்தி வருகிறது. ஜப்பானும் தாய்வானுக்கு அவ்வப்போது உதவி புரிந்து வருகின்றது. ஜப்பானும் சீனாவும் எதிரிகள். மெங் வான்ஷோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தொடக்கம் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஜப்பான் சீனாவின் சில பிரதேசங்களை கைப்பற்றி வைத்திருந்தது.
நாசிகள் யூதர்களுக்கு செய்தது போல் யூதர்கள் இப்பொழுது பலஸ்தீனியர்களுக்கு செய்வது போல் ஜப்பானியர்கள் ஆக்கிரமித்த பிரதேசங்களில் சீனர்களை மிக மோசமாக சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரினை முடிக்க என கூறி அமெரிக்க ஜப்பான் மீது அணுகுண்டுகளை வீசியது. ஆனால் இன்று ஜப்பான் அமெரிக்காவின் நெருங்கிய நண்பன். இக்குண்டுகள் வீசப்படுவதற்கு பசிபிக் சமுத்திரத்தில் உள்ள குவாம் தீவில் இருந்தே அமெரிக்க விமானங்கள் பறந்து சென்றன. இத்தீவினை பற்றியே ஆண்டனி ஜே பிளிங்கன் கூறியுள்ளார். ஆசியாவின் பொருளாதார வல்லரசாக திகழ்ந்த ஜப்பான் இன்று இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. முதலிடத்தை சீனா கைப்பற்றியுள்ளது. இந்த பொருளாதார போட்டியினை தனக்கு சாதகமாக மாற்ற அமெரிக்கா விரும்புகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டவாறு அமெரிக்காவிற்கு சீனாவின் அதீத பொருளாதார வளர்ச்சி பயத்தை ஏற்படுத்துகிறது. இராணுவ மற்றும் பொருளாதார வல்லரசாகவிருந்த அமெரிக்காவை பொருளாதாரத்தில் இரண்டாம் நிலைக்கு சீனா தள்ளிவிட்டது. Federal Reserve Board of Saint Louis இதன் பொருளியல் நிபுணர் யுஎன் இங்கிலாந்தில் அமெரிக்கா, ஜப்பான் போன்றவை இருநூறு வருடங்களில் ஏற்படுத்திய பொருளாதார மாற்றங்களை சீனா இருபத்தி இரண்டு வருடங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தொடக்கம் இரண்டாயிரமாம் ஆண்டு வரையில் ஏற்படுத்தியுள்ளது என கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சீனர்கள் வெறும் ஒன்று தசம் இரண்டு ஐந்து அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான வாழ்வாதாரத்தையே கொண்டிருந்தனர். இன்று அதன் நிலை மாறிவிட்டது. சீனாவின் ஏற்றுமதி அதிகரித்துள்ளது. உலக வணிகத்தில் பதினைந்து வீதமான பங்கு சீனாவுடையது. வெறும் எட்டு வீதமே அமெரிக்காவுடையது. ஹூ ஜின்டாவோ சீன ஜனாதிபதியாக இருந்த இரண்டாயிரத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கால பகுதி முக்கியமானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சீனா கம்யூனிஸ்ட் கட்சியின் பதினேழாவது காங்கிரஸ் அக்டோபர் மாதம் நடைபெற்றது. சீனாவின் பழமைவாதிகள், தீவிர இடதுசாரிகள் ஹூ ஜின்டாவை கடுமையாக விமர்சித்தனர். ஜின்டாவ் கம்யூனிசத்தில் வலதுசாரி மாற்றங்களை விரும்புபவர். ஜின்டாவ் பின்னர் சீன பண்புகளுடனான சமவுடைமை கொள்கை இதை அறிமுகப்படுத்தினார். அடிப்படை உரிமைகள், கலாச்சாரம், உற்பத்தி ஆகிய மூன்றும் அம்சங்களும் இவற்றுள் அடங்கும். இவற்றுள் உற்பத்தி என்பதற்குள் பொருளாதாரம் அடங்குகிறது. ஜின்டாவினால் முன்வைக்கப்பட்ட பொருளாதார மாற்றங்கள் இன்றைய சீனாவின் வளர்ச்சிக்கு ஏதுவாகியது. சீனாவில் உள்ள பழமைவாத கம்யூனிஸ்டுகள் போன்று ரஷ்யாவிலும் உள்ளனர். இவர்கள் இன்று புட்டினின் வலதுகரமாக திகழ்கின்றனர். மாவோ மாவே சேதுங் இவரின் கம்யூனிச ஆட்சியில் இருந்து மாறுபட்டிருந்தது. தனியார் நிறுவனங்கள் சுயமாக இயங்கின. எனினும் கம்யூனிஸ்ட் கட்சியின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இயங்கின. பன்னாட்டு நிறுவனங்கள் இயங்க அனுமதிக்கப்பட்டன. அவற்றின் குறிப்பிடப்பட்ட பங்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்குரியதாக இருந்தது. இன்றைய அதிபர் Xi Jinping theoretical system of socialism with Chinese characteristics என மாற்றியுள்ளார். சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு காரணமான சில காரணங்களான நிறுவன ரீதியான நெருக்கடிகள், சந்தை சீர்திருத்தமின்மை, மாற்று பொருளாதார சிந்தனை, வறட்சி போன்றன ஏற்படாமல் ஜின்டாவும் ஜி ஜின்பிங்கும் செய்தனர். இரண்டாயிரத்தி பதிமூன்றில் ஜி ஜின்பிங் ஜனாதிபதியாக பதவியேற்ற போது அமெரிக்கா ஜியை மற்றுமொரு கோர்பச்சோவ் எனவே கருதியது. ஜி அமெரிக்காவின் கனவை சீனாவின் கனவாக மாற்றினார். சீனாவின் கனவு சில்க் பாதை அமைப்பதாகும். இவர் ஆட்சிக்கு வந்தவுடனேயே இதனை நடைமுறைப்படுத்தினார். இன்று பதினோரு வருடங்களின் பின்னர் சில்க் பாதையை நோக்கி சீனா வெகு வேகமாக நகர்ந்து செல்கிறது. இப்பாதையில் உள்ள தென் சீன கடல் மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களை அமெரிக்கா கட்டுப்படுத்த முயல்கிறது. ஒபாமாவின் அரசினை விட பின்னால் வந்த டொனால்டு ட்ரம்ப் அரசு சீனாவை ஒரு கடும் எதிரியாகவே கருதியது. மீண்டும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருகின்றார். அடுத்த நான்கு வருடங்கள் சீனாவின் மீதான அமெரிக்காவின் அழுத்தம் மிக அதிகமாகவே இருக்கும். அதுவும் பிரிக்ஸ் அமைப்பின் தலைமைத்துவ நாடுகளில் ஒன்றாக சீனா உள்ளது. பிரிக்ஸ் அமைப்பின் விரிவாக்கத்துக்கு காரணம் சீனாவின் பொருளாதார பலமுமாகும். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உக்ரைன் ரஷ்ய போரில் சீனாவின் பங்களிப்பு முக்கியமானது. ட்ரோன்களை சீனா இருதரப்பிற்கும் ஏற்றுமதி செய்துள்ளது. எனினும் ரஷ்யா செமிகண்டக்டர்ஸ் போன்ற இராணுவ உபகரணங்களையும் வழங்கியுள்ளது. ஐநாவில் ஹமாஸுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தனது வீட்டோ சக்தியை பாவித்துள்ளது. அமெரிக்க ஊடகங்கள் சீனா மீதான ஒரு எதிர்கருத்தியலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது. இன்று வரை கொரோனா வைரஸ் சீனாவால் உருவாக்கப்பட்டது என்ற ஐயப்பாடு அமெரிக்க மக்கள் மத்தியில் உள்ளது. டிக்டாக் தடை போன்றனவும் அமெரிக்க சீன வணிக போட்டியின் விளைவாகும். கடந்த பல வருடங்களாக அமெரிக்க இராணுவத்தால் வெளிநாடுகளில் ஏற்படுத்தப்பட்ட ஆட்சி மாற்றங்கள், ஆக்கிரமிப்புகள் போன்றவற்றுடன் ஒப்பிடும்பொழுது சீனா உலக பயம் ஏற்படும் அளவிற்கு எதுவுமே செய்யவில்லை. அமெரிக்க இராணுவ திட்டத்தை உருவாக்குபவர்கள் சீனா மீதான அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதில் வெற்றி கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அவர்கள் தடுப்பு நிதி ஒன்றை உருவாக்கியுள்ளார்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் சுமார் நூறு பில்லியன் டாலர்களை தென் சீன கடல் பகுதியில் உள்ள நாடுகளை பலப்படுத்துவதற்கு ஒதுக்கியுள்ளார்கள். அதனுள் தாய்வான் மற்றும் பிலிப்பீன்ஸ் அடங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் டைபூன் எனப்படும் நிலத்தை மையப்படுத்திய மிசைல் திட்டத்தை உருவாக்கியுள்ளார்கள். இதனுள் Tomahawk cruise missiles, supersonic standard missiles ஆறு, மல்டிபர்பஸ் இன்டர்செப்டர் மிசைல்ஸ், மார்க் நாற்பத்தி ஒன்று ground base vertical launch system என்பன அடங்கும். இந்த டைபூன் தைவானுக்கு கிழக்காக உள்ள வட லூசன் தீவுகளில் உள்ளது. இந்த தீவுகள் பிலிப்பைன்ஸ் நாட்டின் தீவுகளாகும். இப்பகுதி சீனா இராணுவ தளங்கள் உள்ள பகுதிக்கு அருகில் உள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் மேலும் பல தளங்கள் அமைக்கும் திட்டம் அமெரிக்காவிற்கு உள்ளது. தற்போது சீனாவை சுற்றி நானூறு அமெரிக்க இராணுவ தளங்கள் உள்ளன. தென்சீன கடல் பகுதியிலும் அதன் அண்டிய பகுதிகளிலும் அறுபத்தி ஆறு அமெரிக்க பாதுகாப்பு தளங்கள் உள்ளன. முன்னூற்றி எழுபத்தி ஐயாயிரம் இராணுவ மற்றும் கடற்படை வீரர்கள் தங்கியுள்ளனர். பிலிப்பீன்ஸுக்கும் ஹவாய்க்கும் இடைப்பட்ட பகுதியில் அமைந்துள்ள தீவு கூட்டங்களில் அமெரிக்கா இராணுவ தளங்களை அமைக்க அனுமதி பெற்றுள்ளது. இதனை காம்பேக்ட்ஸ் ஆஃப் ஃப்ரீ அசோசியேஷன் என்பார்கள். மார்ஷல் தீவுகள், Micronesia, Palau ஆகிய தீவுகளிலேயே அமெரிக்க இராணுவ தளங்கள் இயங்கும். இவற்றுக்கு பதிலாக அமெரிக்கா பல்வேறு தேவைகளுக்கு நிதியுதவி வழங்கும். இவற்றை விட அமெரிக்கா பல நாடுகளுடன் இணைந்து இப்பிராந்தியத்தை கண்காணிக்கிறது. முதலில் குவாட் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது ஸ்குவாட் என்ற மற்றொரு அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. Japan, Philippines, America, Australia, Philippines ஆகிய நாடுகள் அடங்கியது ஸ்குவாட். இதனை விட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட யூகே யுஎஸ்ஏ அமைப்பை விரிவாக்கி ஐந்து கண்கள் யூகே யுஎஸ்ஏ அமைப்பை உருவாக்கியுள்ளார்கள். இதனுள் கனடா, நியூசிலாந்து, ஐக்கிய ராச்சியம், ஐக்கிய அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் அடங்கும். இந்த நாடுகள் அனைத்தும் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டவையாகும். இவற்றை விட இந்தியாவுடன் அமெரிக்கா நெருக்கமான இராணுவ உறவுகளை பேண முயல்கிறது. இந்தியாவிற்கு missile technology control regime category one unmanned aerial system வழங்க முன்வந்துள்ளது. எனினும் இந்தியா மிகவும் அவதானத்துடனேயே அமெரிக்காவின் திட்டத்தை அணுகுகிறது. அண்மையில் சீனாவுடனான எல்லை உறவுகளை இந்தியா புதுப்பித்துள்ளது. இது அமெரிக்காவிற்கு இந்தோ பசிபிக் பிராந்தியத்து விடயத்தில் சற்று பின்னடைவாகும். ஆனால் ஸ்குவாட் அமைப்பு மற்றொரு அமைப்பான ஏஎஸ்இஏஎன் ஊடாக பிராந்தியத்தில் சீனாவின் கடல் நகர்வுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. கடல் நகர்வுகளில் மீன்பிடித்தல், சீன கடற்படையின் ரோந்து நடவடிக்கைகளில் மற்றும் புதிய செயற்கை தீவுகளை உருவாக்கலிலும் அடங்கும். ரஷ்யாவை மையப்படுத்தி நேட்டோவை உருவாக்கியது அமெரிக்கா. சீனாவை மையப்படுத்தி இந்தோ பசிபிக்கை உருவாக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி அமெரிக்காவின் பைடன் அரசு பசிபிக் தீவுகள், வடகிழக்கு ஆசியா, தென்கிழக்கு ஆசியா, தென்னாசியா, ஆசினியா உட்பட அனைத்து மூலைகளையும் முனைகளையும் கண்காணிக்கும் என தெரிவித்துள்ளது. பைடனுக்கு முன்பாக டொனால்ட் ட்ரம்ப் நவம்பர் இரண்டாயிரத்தி பதினேழில் ஏபெக் மாநாட்டில் ஃப்ரீ அண்ட் ஓபன் இந்தோ பசிபிக்கை அமெரிக்கா அமைக்கும் என தெரிவித்தார். அமெரிக்காவின் ஆக்கிரமிப்பு திட்டமிடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது சீனா அமைதியாக பல விடயங்களை செய்து வருகிறது. அமெரிக்காவினால் அறிவிக்கப்பட்ட இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகள் சீனாவால் தங்களது நாடுகளுக்கு ஆபத்து எதுவும் ஏற்படாது என தெரிவித்துள்ளன. அதே சமயம் சீனா பல நாடுகளுடன் பொருளாதார ஒப்பந்தங்களை ஏற்படுத்தியுள்ளது. சீனாவால் உருவாக்கப்படும் புதிய தீவுகளில் சீனா இராணுவ தளங்களையும் கண்காணிப்பு கோபுரங்களையும் நிர்மாணித்துள்ளது. இத்தீவு ஒன்று ஒன்றிலும் இருபத்தி நான்கு jet fighters and five bomber பிளான்ஸை தரித்து நிற்கலாம். இப்புதிய தீவுகளால் சீனாவுக்கான பாதுகாக்கப்பட்ட மெரிடைம் வாட்டர் புரொடெக்ஷன் நீர்ப்பரப்பு அதிகரித்துள்ளது. உண்மையில் தென்சீன கடலில் சீனாவிற்கான பரப்பளவு குறைவானதாகும். பிலிப்பைன்ஸ், மலேசியா, வியட்நாமுக்குரிய பரப்பளவே அதிகம். செயற்கை தீவுகளை உருவாக்குவதன் மூலம் இப்பரப்பளவை சீனா அதிகரிக்கவும் செய்கிறது. சீனாவால் உருவாக்கப்படும் செயற்கை தீவுகள் சீனாவின் கரையில் இருந்து சுமார் ஐநூறு தொடக்கம் எழுநூற்றி ஐம்பது மைல்கள் தூரத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இத்தீவுகள் வியட்நாமில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது மைல் தூரத்தில் உள்ளன. இதனால் அதிக பாதுகாப்பு வியட்நாமுக்கு ஆகும். The United Nations Convention on the Law of the Sea இதன்படி செயற்கை தீவுகள் வழமையான தீவுகளாக கருதப்படாது. அதனால் இஇசாட் பரப்பளவை சீனாவால் அதிகரிக்க முடியாது. ஆனாலும் தென்சீன கடல் பரப்பளவில் சீனாவும் அமெரிக்காவும் ஐக்கிய நாடுகளின் சட்டங்களை மதிப்பதில்லை, பின்பற்றுவதும் இல்லை. ஏற்கனவே மனிதர்களோ அல்லது உயிரினங்களோ மரங்களோ அற்றிருந்த சில மிகச் சிறிய தீவுகளையே சீனா புதிதாக பாறைகள் மற்றும் மண்ணால் நிரப்பி இராணுவ தளங்களை அமைத்துள்ளன. இத்தீவுகளில் தங்கள் முன்னோர் தங்கி நின்று மீன்பிடித்துள்ளனர். எனவே அவை எமது, அந்த கடல் பிரதேசம் எங்களுடையது என சீனா வாதாடுகிறது. ஆனால் சர்வதேச சட்டமானது யுஎன்சிஎல்ஓஎஸ் மனிதர்களோ உயிரினங்களோ அற்ற தீவுகளை தீவுகளாக கருதுவதில்லை. இந்த சர்வதேச சட்டம் அமெரிக்காவிற்கு ஆதரவானது என சீனா கருதுகிறது. ஆதலால் அதை சீனா எதிர்க்கிறது. குவாம், ஜிப்ரால்டர் அண்ட் ஹவாய் ஆகிய தீவுகளை அமெரிக்காவும் ஐக்கிய ராச்சியமும் கைப்பற்றியதால் தமது ஆதிக்கத்தை இந்தோ பசிபிக் சமுத்திரங்களில் நிலைநிறுத்தி வருகின்றது. இத்தீவுகளை சுற்றியுள்ள கடல் பரப்பின் வளங்களையும் இந்நாடுகள் பயன்படுத்துகின்றன. சீனா சர்வதேச சட்டங்களை மீறி தனது இராணுவ தளங்களை தென்சீன கடல் பகுதியில் அதிகரித்து வருகிறது. அதேபோன்று சில்க் பாதை அமைப்பில் பல நாடுகளில் துறைமுகங்கள் போன்றவற்றையும் அமைத்துள்ளது. பாகிஸ்தானுக்கு கடுகதி நெடுஞ்சாலைகளையும் அமைத்துள்ளது. சீனாவின் உளவுத்துறை தலைவர் சென் யிங்ஷின் சீன கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் மத்தியில் பேசும் பொழுது அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கான காரணம் கிழக்கு வளர்கிறது, மேற்கு தேய்கின்றது என கூறினார். உண்மையும் அதுவே. தென்சீன கடலிலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலும் அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை அமைதியாக பார்த்து கொண்டிருக்கும் சீனா தனது முன்னைய மூன்று அம்சங்களான உள்கட்டுமானம், கட்டடங்கள், வணிக செயலாக்கம் போன்றவற்றுடன் அடுத்த கட்டமான தூய சக்தி தொழில்நுட்பம், மின்சார வாகனங்கள், பட்டறிகள் போன்றனவற்றின் உற்பத்தியிலும் அதிக கவனம் செலுத்தி வருகின்றது. உலகின் ட்ரோன் ஏற்றுமதியில் அறுபது வீதத்தை சீனாவே செய்கின்றது. ரஷ்யாவுடன் இணைந்து பல சர்வதேச நிகழ்வுகளின் திட்டங்களையும் தீர்மானிக்கிறது. இன்று அமெரிக்கா தைவானை காப்பாற்றலாம். தென்சீன கடலையும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தையும் தாண்டி சீனாவின் வளர்ச்சி அதிகரித்துள்ளது. சில்க் பாதை அமைக்கும் திட்டம் மிகவும் வெற்றிகரமாக உள்ளது. டொனால்டு டிரம்பினால் ஏற்படுத்தப்படவுள்ள சீனாவிற்கான சுங்கவரி அமெரிக்காவையே பலவீனப்படுத்தும். தென்சீன கடலை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள் தொடர்ந்து வைத்திருக்கலாம். ஆனால் உலகின் பொருளாதார வல்லரசாக உள்ள சீனாவை அமெரிக்காவால் மீற முடியாது. நன்றி.